அடிக்கிறது இருந்தா அடிக்க.
ஏ என்கிட்ட கேளுடா, இந்த மாநாட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி சிஎம் வருங்கால முதல் சிஎம் ரெண்டாயிரத்தி தளபதி சொல்லுங்க. என்ன சொல்றீங்க? எங்க தளபதி
தளபதி
பேசுறா பேசுறா.
தளபதி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி தான்.
ப்ரோ, மாநாட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி
தளபதியுடைய ஸ்பீச்சுக்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க?
ஆனா இங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர் அதுக்கு அதால வெயிட் பண்றேன். தளபதியா அடுத்த சிஎம்.
அண்ணா, தளபதியுடைய மாநாட்டுக்காகவும் தளபதியுடைய ஸ்பீச்சுக்காகவும் எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க?
கிட்டத்தட்ட காலையிலேருந்து ஒரு பத்து மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கிட்ட போகல. கிட்ட போகிறதுக்கு எப்படி பார்த்தோம்னா ஒரு மூணு ஹவர் போல இருக்கு. தளபதி பார்க்க முடியுமா பார்க்க முடியாது தெரியல. ரொம்ப சந்தேகமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கும் போல இருக்கு.
இந்த நாளுக்காக எவ்வளவு நாட்களா வெயிட் பண்றீங்க நீங்க?
ரொம்ப நாளாக எதிர்பார்த்தது அது இப்போதான் நிறைவேறும் போல இருக்கு.
ஆயிரம் விமர்சனங்கள் வருது தளபதி மேல, அதெல்லாம் நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
எதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. தளபதி இருக்கார், நாங்கள் இருக்கோம், பார்த்துக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி இலக்குன்னு சொல்லியிருக்காரு, கண்டிப்பா ஜெயிப்பீங்களா?
கண்டிப்பா இலக்கை நாங்கள் எட்டுவோம்னு நினைக்கிறோம். கண்டிப்பா.
காலையில ஒரு பத்து மணி அளவில் வந்து நாங்கள் பஸ் ஃபுல்லாக டிராஃபிக் இருக்கோம். தளபதி பார்க்கறது ரொம்ப வருத்தமா இருக்கு எங்களுக்கு. இளைய தளபதி தமிழக வெற்றி கழகத்தை வின் பண்ணுவதற்காக நாங்கள் எல்லாம் போராடி இளைஞர்களெல்லாம் வந்திருக்கோம்.
தளபதி நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க?
நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்கள் ஆட்சி ஆளுநருக்கு ரொம்ப எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
எந்த ஒரு அரசியல் மேடையிலுமே வந்து சேர சோழ பாண்டியர்கள் போட்டோவோ இல்லை வேலுநாச்சியார் போட்டோவோ இல்லை அஞ்சலையம்மாள் போட்டோவோ இல்லை, தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாட்டில் இதனுடைய போட்டோவெல்லாம் இருக்குது. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது ரொம்ப நாங்கள் பெருமையாக இருக்குது. எல்லா ஒரு தலைவர் படம் வச்சிருக்காங்க. அது எந்த ஒரு அரசியல் ஈடுபாடு இல்லாமல் நாங்கள் வச்சுட்டு இருக்கோம் என்று தளபதி கூறுகிறார்.
எங்க தளபதி மேலே வந்து நிறைய விமர்சனம் வந்துட்டு இருக்கு. எப்படி இருந்தாலும் ஒரு ஆக்டர் தான், அவருக்கு அரசியலை பற்றி என்ன தெரியுன்ற ஒரு விவாதம் வருது. நீங்கள் இதை வந்து எப்படி பார்க்குறீங்க?
மக்களுக்கு வந்து நல்லா விதைகளை நல்லா வந்து ஒரு எதிர்காலத்தை கொண்டு வருவார். படத்துலேயே நிறைய பண்ணிட்டு இருக்காரு, படிச்சுட்டு இருக்காரு. மக்களுக்கு இது எதிர்காலத்தை பற்றி அவர் நிறைய படத்துலேயே காமிச்சிருக்காரு. இது போன்ற விஷயங்கள்லாம் அவருக்கு நிறைய தெரியும். அதனால அரசியல் நல்லா செய்வார் என்று எதிர்பார்த்துருக்கோம் நாங்கள்.
எந்த மாதிரி ஸ்பீச்சாக இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
மக்களுக்கு எல்லாருக்கும் மோட்டிவான ஸ்பீச் எல்லாம் எதுவும் இருக்காது அவருக்கு.
ஓகே
எல்லாத்தையும் வந்து சிறப்பாக செய்வார்.
ஓகே.
தளபதி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒண்ணுமே பண்ண முடியாது தலை, ஒண்ணுமே பண்ண முடியாது. தளபதி தான் மொத்த பேரை கூடாச்சுங்க, ஒரே கூட்டம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீட்டா பிடிக்கிறாரு ஜோசப் விஜய் நான் முதலமைச்சர் சைனா போடுறாரு. மொத்த பேரும் குச்சி விட்டு ஆட்டா நாட்டா போறாரு.
என்ன இருந்தாலும் ஆக்டர் என்ற விமர்சனம் இருக்குது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தளபதி எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. புரியுண்ணா?
என்ன இருந்தாலும் ஆக்டர் என்ற விமர்சனம் இருக்குது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆக்டர் தானே வந்து தமிழ்நாடு நல்லது பண்றாங்க. எம்ஜிஆர் நடிகர் தான், விஜயகாந்த் நடிகர் தான், ஏன் ஜெயலலிதா தமிழ் நடிகர் தான் நல்லது பண்ணவே இல்லை. நடிகர் தான் நல்லா பண்றாங்க. சினிமா துறையில் வந்தவங்க தானே வந்து அரசியல் துறை நல்லதே பண்றாங்க. வேற எதனா இருக்காண்ணா?
ஓகே ப்ரோ, நன்றி ப்ரோ.
தலையே சுற்றுலாடுங்க.
நாம தான் இருங்க ப்ரோ, பட்டனை போட்டுக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நம்ம தான். நாம தான். அடுத்த இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம தான். யார் யாரும் எதுவும் பண்ண முடியாது, பாத்துக்கோங்க. நம்ம தான். பின்னாடி கூட்டத்தை பாத்தீங்களா இல்லையா? அப்படியே காமிச்சிடறேன் அந்த பக்கம். அவ்வளவுதான். இருபத்தாறு நாளே நாம தான்.
நீங்கள் தளபதியுடைய ஸ்பீச்சுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க?
புரியல?
தளபதியுடைய ஸ்பீச்சுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க?
ஒரு மாசமா, ஒரு மாசமா, கரெக்டா ஒரு மாசமா.
அதுக்காண்டி தான் போயிட்டு இருக்கிறது, அதுக்காண்டி தான் போயிட்டு இருக்கிறது இப்போதைக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இவ்வளோ டிராஃபிக்லயும் வெயிட் பண்ணி போறது அதுக்காண்டி தான். கண்டிப்பா போய்
இல்லை, இது எனக்கே வந்து தமிழ்நாடா இல்லை தளபதி நாடான்னு தோணுது. உங்களுக்கு ஒரு தோழரா எப்படி தோணுது?
ஆமா, அப்படிதான் தோணிட்டு இருக்கு.
ஓகே,
இப்போ அது பார்க்கும் போதே சம்பவம் கரெக்டா இருக்கும். சம்பவம் உறுதி தான், எதுவுமே மிஸ் ஆகாது.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? எந்த இடத்துல இருந்து வரீங்க?
கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி. ஓகே, நன்றி ப்ரோ.
லைவ்ல போன.